நம்ம ம- புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு ரயில்வே கேட்ல இந்த ட்ரெயின் வந்து நின்னுச்சு. நின்னோடனே பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க, மோர் விற்கிறதுக்கு வந்தாங்க. மோர் வித்தோன்னா அந்த காருக்குள்ள யாரு உட்கார்ந்துருக்கான்னா எட்டாம் வகுப்பு படித்த பெருமையான கவிஞன் கண்ணதாசன் அந்த காருக்குள்ள உட்கார்ந்துருக்காரு. காருக்குள்ள உட்கார்ந்து வெளியில வந்த பெண்கள்கிட்ட மோர் வாங்கி குடிச்சாரு. அந்த காலகட்டத்துல ஒரு மோரினுடைய ஒரு டம்ளர் மோரினுடைய விலை எவ்வளவுனா வெறும் பத்து பைசா தான். இப்ப ரெண்டு டம்ளர் இவரு குடிச்சிட்டு இவர் மனைவி ரெண்டு டம்ளர் குடிச்சா நாற்பது பைசா தானே கொடுக்கணும். ஆனா இவர் என்ன பண்ணாரு, ரெண்டு ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. இப்ப இந்த மனைவி கோச்சுக்கிட்டாங்க, நம்ம கொடுக்க வேண்டியது நாற்பது பைசா தானே, ஆனா நீங்க ஏன் ரெண்டு ரூபாய் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு கேட்ட பொழுது கவியரசு கண்ணதாசன் சொன்னார், நான் கொடுத்த நாற்பது பைசா இந்த மோருக்கு விலையா இருக்கலாம், ஆனா யாரையும் ஏமாத்தாம இப்படி ரயில்வே கேட்ல வந்து மோர் விற்று உழைக்கிற அவர்களுடைய அந்த உழைப்பிற்கு தான் நான் இரண்டு ரூபாய் கொடுத்தேன் என்று அந்த கண்ணதாசன் சொன்னாருங்க.
ஆஹா.
கவி பாக்கியா புத்தகத்துல ஒரு கவிதை வந்ததுங்க. நான் ஒரு பூக்காரியிடம் தினமும் பூ வாங்குகிறேன், நான் ஒரு பூக்காரியிடம் தினமும் பூ வாங்குகிறேன், ஆனால் எனக்கு காதலி இல்லை, எனக்கு மனைவியும் இல்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கையும் இல்லை, ஆனாலும் நான் தினமும் பூ வாங்குகிறேன் என்று சொன்னால் அந்த பூவிற்கும் பெண்மணி மாற்றுத்திறனாளி என்பதற்காகவும் இல்லை, அந்த பூவிற்கும் பெண்மணி மாற்றுத்திறனாளி என்பதற்காகவும் இல்லை, அந்த மாற்றுத்திறனாளிக்கு கூட இன்னும் இந்த உலகத்திலே உழைப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது, அந்த ஒரே காரணத்தினாலே என்று அவள் பதிவு செய்கிறார்.